நடந்துகிட்டு இருக்கு. தமிழகத்தை பொறுத்தவரையில இன்னைக்கு பெரிய ஊழல், ஊழல் தான். இன்னைக்கு ஸ்டாலின் வந்து இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக அனுதாபப்படுறாரு. என்ன அனுதாபப்படுறாரு? தமிழ்நாட்டு மக்கள்லாம் மதுக்கு அடிமையாகி ரொம்ப மோசமான நிலையில இருக்காங்க, அவர்களுக்காக நான் வேதனைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி டிவியில அடிக்கடி வருது. நீ எதுக்கு வேதனை பண்ணணும்? நீ ஒரே கையெழுத்துல ஸ்டாலின் சொன்னாங்களா? என்ன சொன்னா ஸ்டாலின் சொன்னா, உதயநிதி ஸ்டாலின் சொன்னா என் அப்பனுக்கு கையெழுத்து ஒரே கையெழுத்துல நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவாரு அப்படின்னு சொன்னான். நீ அதை நீட் தேர்வு உன்னையால முடியாது, அதை விட்டுரு. உன்னையால முடியிற ஒரே காரியம் இருக்கு, டாஸ்மாக் அவ்வளத்தையும் மூடன்னா நீ ஒரே கையெழுத்தை போட்டு மூடிட்டு போண்டியாத. தமிழ்நாட்டு மக்களை ஏன் ஏமாத்துற? தமிழ்நாட்டு மக்களை நினைச்சா அவருக்கு வேதனையா இருக்கான். வேதனையா இருக்குல்ல உனக்கு, மது போதனைக்கு அடிமையாயிட்டாங்க, வேதனையா இருக்குன்னு சொல்றாரு. ஒரு கையெழுத்துல tamilnadu முழுசும் பிராந்தி கடையெல்லாம் மூடப்பட்டன அப்படி மூடிட்டு போண்டியான. இதுக்கு போட்டுக்கிட்டு நீ ஏன் போட்டுக்கிட்டு ரொம்ப அந்த விளம்பரத்துக்கு ஏன் செலவழிச்சுட்டு கிடக்க? இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு தூத்துக்குடியை எடுத்துக்கிட்டாலும் சரி, கஞ்சா போதைப் பொருள் எல்லாம் கடத்துற ஒரு தூத்துக்குடி ஆகி போச்சு. இந்த தூத்துக்குடி துறைமுகம்னாலே எல்லாத்தையும் கடத்துறாங்க. இன்னைக்கு கஞ்சாவுக்கு பேர் போன இடம் தூத்துக்குடி. போதைப் பொருள் எந்த பொருள்னாலும் சரி, போதைப் பொருளை எத்தனை வகையை சொல்றாங்க, அவ்வளவும் பிடிபடுறது நம்ம கடற்கரையில தான் பிடிபடுது. எல்லாத்துக்கும் புகலிடமா இருக்கிறது இங்க. காவல்துறை என்ன செய்யுதுங்கிறது தெரியல. சட்டமன்ற தேர்தல் edapadiyar முதலமைச்சராக வரக்கூடிய தேர்தலாகத்தான் அமையுமே தவிர வேற எந்த நோக்கமும் இருக்காது. இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவர்களை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, கழக தோழர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நோக்கமெல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் edapadiyar முதலமைச்சராக வர வேண்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டும் என்கிற ஒரு நிலையை தவிர எந்த எண்ணமும் கழக தோழர்களுக்கு வரக்கூடாது. அதை நாம் கண்டிப்பாக நிலைநிறுத்தியே ஆக வேண்டும் என்பது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.